வணக்கம். இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் Firstline மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்ம ஜி வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த ஞான நிலையில அடுத்தடுத்த படிநிலையை எட்டி போயிட்டு இருக்காரு. அப்போ விட்டா குருசாமி ஆவார்.
இறைவனை நோக்கி போயிட்டுருக்காருன்னு சொல்லுங்கள்.
நம்ம கண்ணி 18 வருஷம் மாலை போட்டா குருசாமி அது
அது வந்து எப்படின்னா, குருசாமி ஆகிறது அந்த 15 நாள் 45 நாள் விரதத்துக்கு அப்புறம் அவங்க பற்ற வேலைக்கு போயிடுவாங்க. புரியுதா உங்களுக்கு? சராசரி மனிதர்கள். ஆனால் வந்து ஒரு இத்தனை வருஷம் மலை, இப்போ நாம் இது பண்ணியிருக்கோம்னா ஒரு 18 வருஷம் நானும் போயிருக்கேன் சபரிமலைக்கு. 18 முறை, 18 வருஷம் கிடையாது. அதே 18 வருடங்கள் போனவர்கள் வந்து குருசாமி ஆயிடுவாங்க. அவர்கள் வந்து பற்றையில் வேலை பார்ப்பாங்க, கோழிக்கறி கடை வச்சுருப்பாங்க, எது ஏதாவது ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் வந்து அவர்கள் ஓரளவுக்கு ஒரு பக்குவம் அடைந்த ஒரு மனிதர்களாக மாறியிருப்பாங்க. குருசாமி அப்படின்ற ஒரு மரியாதை அந்த ஏரியாவில் அவரை நம்பி ஒரு 50 பேர் 100 பேர் வருஷத்துக்கு வந்து மாலை போட்டு வைக்கிறதா இருந்தாலும் சரி, அவர் தலைமையில் ஒரு கூட்டம் கோவிலுக்கு போகுது அப்படின்ற அவருக்கு ஒரு நல்ல ஒரு மனநிலை வந்துடும், ஒரு அமைதியானது. சரி, நம்ம இப்படி மதிக்கப்படுறோம், நம்ம பேரை காப்பாற்றணும்னு தீய செயல்களிலே தப்பானதிலே ஈடுபடுறதை குறைத்து கொள்வார்கள். அடியோடு அதிலேருந்து விலகிடுவாங்க சில பேர். சில பேர் அதே மாதிரி தாடி வைத்துட்டு வயதானவர் ஆயிரும். 18 வருஷம்னா 40 வயசில் போயிருந்தா 58, 60, 65, 70ன்னு ஆயிரும். அப்படி இருப்பவர்கள் இருந்தாலும் அவர்கள் மாலையை கழட்டிட்டாங்கன்னா சராசரி மனிதன் ஆயிடுவாங்க. ஆனால் இந்த அளவு கொடூர செயல்களை செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இவர் வந்து குருசாமின்னு சொல்ல முடியாது. குருசாமின்னா இவர் என்ன மாலை போட்டு 10 பேரை கூட்டா போனார், 10 பேரை துரத்தி விட்டு இவராக போயிருப்பார் பல கோயில்களுக்கு, அப்படி தான் பார்க்க முடியும். இவரை பொறுத்த அளவுக்கு என்னன்னா டோட்டலாக அவரே சொல்லியிருக்காரு, என்னை மென்டல்னு பல பேர் சொல்கிறாங்க, ஆனால் இல்லை அப்படின்ற மாதிரி.
அப்படிங்கிறது. அது
அப்போ அவர் வரைக்கும் ரீச் ஆகிருக்கு. இப்போ நம்ம பேசுகிறதெல்லாம் வந்து நம்ம தமிழில் பேசுகிறோம், இது மாதிரி ஹிந்தியில் பேசுவோம், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒரியா, குஜராத்திலே பேசியிருப்பாங்க மெண்டல்னு, மெண்டல் ஆகிட்டாங்க நம்ம ஆள் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க.
குஜராத்திலே
அது அவரே சொல்கிறார், நம்ம சொல்லலை. நம்ம சொன்னால் தான் தப்பு. இப்போ பிரதமரை போய் நம்ம மெண்டல்னு சொன்னோம்னா தப்பு. ஆனால் நான் மெண்டல்னு பல பேர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரதமரே சொல்கிறது தப்பு கிடையாது. அப்போ மக்கள் அவர் புரிந்து வைத்திருக்கிறார், மக்கள் அவரை புரிந்து வைத்திருக்கிறார்கள்ன்றதுல ஒரு பெரிய ஒற்றுமை இருக்குது. ஸோ அந்த வகையில் இருக்கார். இப்போ வந்து இன்னொன்று வந்து கடவுளை அடைய போகிறேன்ட்டார், கடவுளை போய் ரீச் பண்ண போகிறேன்ட்டார்னா முடிஞ்சுன்னு அர்த்தம், சீன் முடிய போகுதுன்னு அர்த்தம். சீன் முடிய முடிய அர்த்தம்னா இந்த மனித சராசரி மனித வாழ்க்கையிலேருந்து அவரை அடுத்த நிலைக்கு போகிறாரு அப்படின்னு அர்த்தம். அந்த நிலை அப்படின்றது பெரிய தியான நிலை, ஞான நிலை அப்படியும் போகலாம். சமாதி நிலை, உச்சகட்ட நிலைமை வந்து சமாதி நிலைமை தான். ஸோ அது என்ன ஆக போகுதுன்னு 4ஆம் தேதிக்கு மேலே தெரியுது. 4ல் நடக்குதா ஒரு 10ஆம் தேதிக்குள்ளே அந்த நிலைக்கு. ஏன்னா இனி இவரெல்லாம் போய் வந்து ஜெயிலையும் இருக்க முடியாது, அந்த மாதிரிலாம் நிறையா இதெல்லாம் இருக்குது. ஏன்னா
ஃபோட்டோகிராஃபர் எல்லா இடத்துக்கும் கூட்டு போக முடியாது.
கூட்டு போக முடியாது, ஜெயிலுக்கு போனாலும் அவங்க கூட்டு போக முடியுமா?
முதல்ல
ஃபோட்டோகிராஃபரை உள்ளே விட மாட்டாங்க. ஸோ அதை ஃபோட்டோவாக போடுறாங்க. இப்போ கடைசியாக ரொம்ப நாள் கழித்து ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணியிருக்காரு இன்றைக்கி. தானே ஒரு ஃபோட்டோகிராஃபரை ஒரு கேமரா வச்சு, ஏன்னா ஃபோட்டோ ஷூட் பண்ணி பழகிட்டார். இப்போ 15-20 நாளாக அந்த ஃபோட்டோ ஷூட்டே நடக்கலை. இப்போ யாராவது சொல்லியிருப்பாங்க, சார் பழைய மாதிரியே இருங்க சார், நான் கேமரா தரேன், அப்படி அந்த பக்கமாக பாருங்கன்னு.
இந்த பக்கம் ஒன்றுமே இல்லையா, புதர் தான் இருக்குது, 4 பேர் பாத்ரூம். நீங்கள் பாருங்கள், நான் உங்களை தானே ஃபோட்டோ எடுக்க போகிறேன்.
ஆளே இல்லாத இடத்துல கை காட்டு.
கை காட்டுறது காட்டலையா நீங்கள்? குகைக்குள்ளே போய் கையை காட்டிட்டு வரலையா? அந்த மாதிரி நீங்கள் கேமரா வச்சுருந்தீங்க, டக்குன்னு நின்றுருக்காரு, ஃபோட்டோ எடுக்கிறாரு. இவரை ஃபோட்டோ எடுக்கிறது ரிலீஸ் பண்ணுறாங்களே தவிர இவர் எடுத்த ஃபோட்டோ என்னன்றது இன்றைக்கி வரைக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா? பல முறை இது பண்ணியிருக்காரு. பைனாகுலரில் புளியை பார்த்துருக்காரு, சிங்கத்தை. ஆனால் அங்கே ஒன்றுமே இல்லை, அசிங்கமாக தான் எதாவது கிடந்திருக்கு ஃபோட்டோத்தில்.
சிங்கம் இவர் கண்ணிலே படலைன்னு அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணாங்க.
இல்லை சஸ்பெண்ட் பண்ண கதையெல்லாம் நடந்துச்சு ஊட்டியில்.
அது நடந்துச்சு.
சிங்கத்தை முதல்ல துரத்தி விட்டாங்க. மோடி வர்றாருன்னு தான் ஏதாவது மிருகங்கள் விழுந்து பாஞ்சு கடிச்சு விட்டுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா அந்த ஃபாரஸ்ட் துறையில் இவர் பாதுகாப்புக்காக அதெல்லாம் துரத்தி விட்டுருக்காங்க, வெடியை போட்டு துரத்தி விட்டுருக்காங்க.
வெடியை கிடிய வச்சு விரட்டி சத்தம் போட்டு
அடுத்த நாள் இவர் போய் பார்க்கும்போது காடே காலியாக கிடந்திருக்கு. என்னங்கடா குருவியை கூட காணோம் அப்படின்னு பார்த்தா, இல்லை ஜி உங்களுக்காக வரட்டுன்னா, அப்போ நான் வந்து என் முன்னாடி ஒரு புலி நிற்கணும், நான் பார்க்கணும், அந்த புலியும் என்னையும் சேர்த்து ஃபோட்டோ எடுத்து போடணும்னு நான் பார்த்துக்கிட்டு இருந்தால், நீ புலியை பூரா வெடி வச்சு விரட்டி விட்ட, யானையை விரட்டி விட்டேன், நான் யாரை வச்சு எடுக்கிறது?
சேர்த்து ஒரு
You are suspend அப்படின்ற மாதிரி சஸ்பெண்ட் பண்ணிங்க. அப்புறம் அவர் திருப்பி டியூட்டிக்கு வந்துட்டாருன்னு வச்சுங்க. ஸோ இந்த மாதிரி இருந்த ஜி வந்து இப்போ அங்கே போயிருக்கார், டெல்லி போய் ஹரியானா போய் அங்கே. ஆனால் காஷ்மீர் மட்டும் போக மாட்டார், பஞ்சாபுக்குள்ளேயே போக மாட்டார். எதை வேணாலும் ஹரியானா பார்டரோட அந்த எல்லையை தாண்டி நீ வராத நானும் வர மாட்டேன்றக்கிறத தான். ஹரியானாவை தாண்டி அந்த ஹைவே ரோட்டை தாண்டி 8 வழி போட்டாங்க சாலை, அதை தாண்டி போகவே முடியாது அவர்னால்.
ஏற்கனவே பாலத்துல நின்னது கண்ணு முன்னாடி வந்து போகல.
பாலத்தில் வச்சு மடக்குனாது அந்த ஒரு மிரட்சியான காட்சி, உயிர் பயத்தை காட்டினது கண்ணு முன்னாடி வந்துட்டு போயிருக்கும். அதனால் போக மாட்டார், பஞ்சாப் போக மாட்டார். இந்திய பிரதமராக இருந்து கொண்டு ஒரு 10க்கும் மேற்பட்ட மாநிலத்துக்கு அந்த பிரதமரே போக முடியாத ஒரு நிலைக்கு ஆளான ஆட்சி எதுனா இந்த பிஜேபி ஆட்சியும் இந்த பிரதமர் மோடியும் தான். பஞ்சாபுக்கு போக முடியாது, காஷ்மீருக்கு போக முடியாது,
ம்.
ஹரியானா பார்டரை தாண்டி போக முடியாது. இந்த பக்கம் நார்த் ஈஸ்டில் போனால் சிக்கிம், நாகாலாந்து
அது பக்கம் எதுவும் கிடையாது. 2, 3 ஸ்டேட்ல நிக்கவே இல்லை.
எங்கேயுமே போகணும் நிற்கவே இல்லை, போக முடியாது.
லோக்கல் கட்சி நாங்கள் ஆதரிக்கிறோம்.
காஷ்மீர்லேயும் நிற்கலை. காஷ்மீரை பிரிச்சிங்க இல்லை, பெரிய சாதனை தானே.
ம்.
இப்போ ஆசாத் காஷ்மீர் வந்து இதோட சேருதான். முதல்ல உன் காஷ்மீர்லேயே நீ கேண்டிடேட்டை போடலையா? நீ ஆசாத் காஷ்மீர் வந்ததுக்கப்புறம் நீ எங்கே போய் அங்கே போய் எல்லாம் முஸ்லீமாக இருப்பான், எங்கே போய் கேண்டிடேட் போடுவ நீ?
கேண்டிடேட்டை போல. இதுல என்னன்னா, அதாவது எம்பி தேர்தல் வச்சிடலாம், ஆனா எம்எல்ஏ தேர்தல் வைக்க சூழல் ஒத்து போகலையா.
அதை எப்பறம் ஓட்டு ஒரே ஓட்டு தானடா போட போகிறாங்க அப்படின்னு ஒரு கேட்கணும்ல.
பக்கத்துல இன்னொரு மிஷின் இருக்கும் போது அவங்க
அவன் அதை அமுக்க போகிறான், இந்த மிஷின் அமுக்க போகிறான். இது வந்து எம்எல்ஏ தேர்தல் ஒரே இதுதான் என்ன போகிறாங்க. ஓட்டு போடுறவன் இத்தனை பேர் வந்திருக்கான் பாருங்க. முதல்ல 15% தான் வாக்களிப்பே நடக்கும், இப்போ 30%க்கு மேலே ஆயிருக்கு.
இருக்கு.
வந்து போட்டிருப்பாங்க, ஆட்சியை பிடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இவர் தோத்தா அடுத்த செகண்ட் அடுத்த வருஷம் தேர்தல் வச்சுருவாங்க, அடுத்த 3 மாதத்தில் தேர்தல் வச்சுருவாங்க. தேர்தல் அதிகாரியும் அவங்களா ரிசைன் பண்ணிட்டு போக வச்சுருவாங்க. ஒருத்தர் காரில் போக போக ரிசைன் பண்ணார் பாருங்க, அந்த மாதிரி பாத்ரூமில் இருக்கும்போதே ரிசைன் பண்ண விட்ருவாங்க.
ம்.
பாத்ரூம்லேருந்து வெளியில் வந்தோடனே இல்லை நான் ரிசைன் பண்ணுறேன்னு எழுதி கொடுக்குற அளவுக்கு பண்ணிடுவாங்க.
உள்ள இருந்தே ஃபோனில் மெயில் கூட போடலாம்,
மெயில் கூட போடலாம், லேப்டாப்போட பாத்ரூம் இப்போ எல்லா வசதி இருக்குல்ல, ஐசி இருக்குது, பாத்ரூம் இருக்குது. முன்னாடியே ஒரு டேபிளில் போட்டோம்னா நீங்கள் பாத்ரூம்லேயே உட்காந்து போட்டு அப்படியே மூடி வச்சுட்டு
செட்டப்பில் டைப் பண்ணி.
ஐடி கம்பெனியில் பேப்பர் போடுறதுன்னா சாயங்காலமே போட்டு போயிடுவாங்க.
ஆமாம், போட்டு போயிடுவாங்க.
சில பேர்லாம் சம்பளம் வாங்கிட்டு சத்தம் இல்லாமல் அப்படியே போகல.
அடுத்த நாள் பேப்பரை போட்டு போவாங்க. இல்லை அந்த மாதிரி போயிடுவாங்க. 1ஆம் தேதி சம்பளம் வாங்கிட்டு 2 தேர்தல் ஆணையர் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் வேறு மாதிரியா தேர்தல் நடக்கும். இதுவும் நடக்க தான் போகுது. இப்போ கடைசியில் வந்து என்னென்னா தெய்வ நிலையை அடைஞ்சிட்டார் அவர். கிட்டத்தட்ட 80% அவர் என்ன பேசுகிறாருன்னு அவருக்கே புரியலை.
ஏன்னா அவர் அடுத்த கட்டத்துக்கு சொல்கிறாரு, எதிர்கட்சிகள் மேலே எனக்கு என்ன கோபம், அவங்கள பார்த்து நான் நிறைய கற்றுக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு அனுபவம் அதிகம், 60 வருஷம் இந்த நாட்டை ஆண்டு இருக்காங்க. அப்போ அவங்கள கூட நான் குருவா ஏற்றுக்கிறேங்கிற லெவலுக்கு ஞான குரு
போய் கையில் காலில் ராகுல் காலில் விழுகிற அளவு கூட போயிடுவாப்புல. ராகுல் உங்களை நான் கொல்லணும்னு நினைக்கல, ஆனால் நீங்கள் செத்தா நல்லா இருக்கும்னு தான் நான் நினச்சேன். புரியுதா? அந்த ரேஞ்சுக்கு போயிடுவாங்க. நான் வந்து அப்படி, ஏன்னா ஒரு பிரதமர் வந்து அந்த மாதிரியெல்லாம் நினைக்க மாட்டார், பண்ண மாட்டாருன்னா கூட அப்படிலாம் போகும். மணிரத்னம் டைலாக் அலைபாயுத கதை மாதிரி தான் ஆயிரும்.
அலைபாயுதே மாதிரி ஆயிடுச்சு. சக்தி நான் உன்னை காதலிக்கல, ஆனால் ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு.
உங்களை ஆமாம், அரவிந்த் கெஜ்ரிவால் அதான் சொல்லு, உங்களை வந்து கைது செய்யணும்னு நினைக்கல, ஆனால் நீங்கள் வெளியில் இருந்தால் உங்களுக்கு எதாவது ஆயிருமோன்றதுக்காக தான் உங்களை பாதுகாப்பாக உள்ளே வச்சுருக்கோம். உங்கள் பேரண்ட்ஸ்லாம் வீட்டில் தனியாக இருக்காங்க, போலீஸை விட்டு அவங்களுக்கு கொஞ்சம் பயத்தை தெளிய வைக்கலான்றதுக்காக தான் நாங்கள் ரைடு விடலான்னு பார்த்தோம். நீங்கள் வந்து தப்பாக நினச்சிட்டீங்க. எலெக்ஷனுக்கு அப்புறம் இதெல்லாம் நடக்கும். அதனால் நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ கூட ஒன்றும் இல்லை, நீங்கள் முதல்வராக ஜெயிலிருந்தே பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லாமே நாங்கள் பண்ணித்தரோம் தான் சொன்னோம். உங்களுக்கு ஏதாவது குறை வச்சோமாங்க, இன்சுலின் ஊசி போடணும்னீங்க போட்டோம், கேட்டீங்க கொடுத்தோம்.
மாம்பழம் கேட்டீங்க,
இவ்வளோ தூரம் பண்ணிவிட்டு இது பண்ண நீங்கள் எங்களை தப்பாக நினச்சிட்டீங்க, நீங்கள் எங்களை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காலில் விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அமித்ஷாவும் ரொம்ப தட்டு பலத்தோடு போய் டெல்லியில் காலில் விழுந்து இடி எந்த ஆதாரத்தையும் கிடைக்கல, தப்பாக சொல்லிட்டாங்க, அதனால் இடி அதிகாரிகளை பூராத்தையும் தூக்குக்கு அனுப்பலான்னு சொல்லி நாங்கள் பரிந்துரை பண்ணுறோம். அவர்கள் மீது வழக்கை போட்டு அவர்கள் எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு சேர வேண்டிய பிஎஃப் இஎஸ்ஐ எல்லாத்தையும் பிடிச்சிட்டு அதில் பூரா திகார் சிறையில் தள்ளணும்னு சொல்லி நாங்கள் உத்தரவு போடலான்னு இருக்கிறதுக்குள்ளே எங்கள் ஆட்சி போயிடுச்சு. அவர்கள் எங்களை தப்பாக வழி நடத்திட்டாங்க. அந்த இடியில் ஒருத்தனை போட்டிருக்காங்களே தலைவராக, இடிக்கும் சிபிஐ இதுக்கும் சேர்த்து சிஏஜிக்கு சேர்த்து பேர் மறந்துட்டேன் நான், அவங்களாம் தூக்கில் போடணுன்றாங்க.
அதிகாரிகள்
இவர் வந்து இவருடைய தவறான வழிகாட்டல் தான் அந்த 3 டிபார்ட்மெண்ட்டுமே இந்த மாதிரி ஆயிடுச்சு.
இதில் இப்போ இடிக்கு அப்போ அமைச்சராக இருந்த நிர்மலா சீதாராமனை தவறாக வழி நடத்திட்டாங்க.
பண்ண மாட்டாங்க. அவரே தவறான, ஏன்னா அவர் விவரமே தெரியாது. திரைச்சீலை விற்றுக்கிட்டு இருந்தவரை அவர் வந்து ஒரு பெண்மணின்றதுனால நாங்கள் மேலே கொண்டு வந்தோமே தவிர கொடுத்து எல்லாம் கொடுத்து அவர் சரியில்லைன்றக்காக தான் கொண்டு வந்தோம்.
டிஃபென்ஸ் எல்லாம் கொடுத்து விட்டு
அவர் இவ்வளோ தூரம் விற்றுருக்காரு அப்படின்னா இந்த நாட்டுக்கு நல்லது செய்வார்னு தான் நினச்சோமே தவிர அவர் வந்து இப்படி விற்றுருக்காரு. அதனால் அவருக்கும் தெரியாது. எல்லாத்துக்கும் காரணம் எவன் தலையா, சிஏஜி தலைவரோ இல்லை எவன் தலையாக போட்டுருவாங்க, இல்லை எவனா ஆர்எஸ்எஸ்காரன் பிடிச்சி 4 அதிகாரியை சஸ்பெண்ட் பண்ணி 2 பேரை ஜெயிலில் போட்டு இவர்கள் தான் எல்லாத்துக்கும் காரணம், நீங்களாம் வெளியே போங்க, நாங்கள் உங்கள்கிட்ட பொது மன்னிப்பு கேட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அதிகாரியை பிடிச்சி. இதில் என்னென்னா, மோடி வந்து ஏற்கனவே விஷ்ணுவுடைய அவதாரம்னு சில மாதங்களுக்கு முன்னாடி கங்கனா ராணாவத் அம்மையார் பேசினாங்க.
அதனுடைய நீட்சி இன்னைக்கு இவர் நம்பி ஏற்றுக்கிட்டு தான் பேசுகிறாரு. அப்படி கேட்டால் ஓட்டு விழுங்கிறதுக்காக பண்ணுறாரா, இல்லை உண்மையிலேயே? ஏன்னா நீங்கள் பகவானோட இது பண்ண வேலைன்னா எதுக்கு ஓட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு வேறு வெயில் அலைஞ்சிக்கிட்டு
கங்கனா ரணாவத் 10 வருஷத்துக்கு முன்பாக அவர் இளம் பெண்ணாக இருக்கும்போதே தமிழர்கள் பயன்படுத்திட்டாங்க அவரை. நீங்கள் தப்பாக நினைக்கக்கூடாது. அதாவது திரைப்படத்தில் கதாநாயகியாக பயன்படுத்தி 10 வருஷம் இது பண்ணி அவர் மார்க்கெட் போனதுக்கப்புறம் தான் அங்கே தள்ளி விட்டாங்க. இப்போ தான் ஜி வந்து பயன்படுத்தணும்னு விரும்புகிறாரு. அதாவது நீங்கள் என்னென்னா ஒரு எம்பியாக பயன்படுத்தணும், தேசத்துக்காக பயன்படுத்தணும்னு, கங்கனா ரணாவத்தை தேசத்துக்கு பயன்படுத்தணுன்ற அளவுக்கு ஒரு ஒரு பரந்த மனசோடு செயல்படுறாரு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இப்போ வந்து அவங்க இன்றைக்கி வந்து மூன்றாவது கட்ட தலைவி யாருன்னா கங்கனா ரணாவத் தான். முதல்ல மோடி, ரெண்டாவது அமித்ஷா, மூணாவது கங்கனா ரணாவத். ஏன்னா ஆர்எஸ்எஸ்காரங்க பூரா கழட்டி விட்டாங்க. கழட்டி விட்டு உள்ளதுக்கு வைக்கணும். 4ஆம் தேதி வரட்டும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல ஜெயிலெலாம் ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. அதிகாரிகள்லாம் தயாராக இருக்காங்க. ஃபைலோட ராகுலை போய் பார்க்குறதுக்கு பார்த்துட்டாங்க. நாங்கள் முடிஞ்ச உடனே வரோன்னு இருக்காங்க. இல்லை ரெடி பண்ணிங்கன்னா இப்போ இந்த எலெக்ஷன் ஒரு மாதமாக அவங்களுக்கு என்ன வேலைன்னா எந்தெந்த ஃபைலை யார் யார்கிட்ட கொடுக்கலாம், மோடியை பற்றிய ஃபைலை எதை கொடுக்கலாம், அதானி அம்பானியை பற்றி யார்கிட்ட கொடுக்கலாம், இவங்க என்னென்ன சீட்டிங் பண்ணிருக்காங்க, எங்கெல்லாம் ரோடு போட்டு காசு அடிச்சிருக்காங்கன்ற ஃபைல். இப்படி வந்து 97 அதிகாரிகள் இருக்காங்களே, 100ல் 97 பேரில் 90 பேர் ஃபைலோடு இருக்காங்க. ஆர்எஸ்எஸ்ல சொல்லிட்டான் எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்டு நீங்கள் பேசாமல் அங்கேயே இருங்க, அப்போ வந்து எதிர்கட்சி உங்களை பழி வாங்காது, ஒரு 2-3 வருஷம் அப்படியே ஓட்டுங்க, அதுக்குள்ளே ரிட்டையர்ட் ஆகிறவங்க ஆகுங்க, புதுசாக நம்ம ஆட்களை உள்ளே விதைச்சிட்டு நீங்கள் வெளியில் வந்துருங்க, அடுத்த 5 வருஷம் கழிச்சு நம்ம ஆட்சிக்கு வந்துடும், நீங்களும் நல்லா இருக்கணும் நாங்களும் நல்லா இருக்கணும்னா மோடி அழியணும் அப்படின்றதுல அவங்க போயிட்டாங்க.
அவன் டேட்டாவை இதை திருடி
இப்போ சொல்லிட்டாங்க. சொன்னால் இதை தொடர்ந்து இப்போ அவங்க ஃபைல் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ராகுல்கிட்ட கொடுக்குறதுக்கும் இவர்கிட்ட கொடுக்குறதுக்கு, யாருக்கு கெஜ்ரிவால்கிட்டையும் கொடுத்து இது மாதிரி யார் யார் என்னென்ன பண்ணாங்கன்னு எல்லா ஃபைலையும் கொடுத்துட்டு அவங்க அப்படியே ராம் ராம்ன்ட்டு அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க.
என்கிட்ட கொடுக்குறதுக்கும்
ராகுல் வந்து சொன்ன பாவத்துக்காக ஒரு 15 பேராக பிசி எஸ்சி இவங்களை வந்து கொஞ்சம் அதிகாரிகளை போட்டு கலந்து விடுவாப்புல. அதுக்குள்ளே 4-5 வருஷம் ஆயிரும். ஃபைலை கொடுத்துட்டு அவங்களும் வந்து ரிட்டையர்ட் ஆயிடுவாங்க. அதில் பாதி பேர், மீதி கொஞ்சம் பேர் அவங்க நுழைச்சி விட்டுட்டு, வாரிசுகளை நுழைச்சி விட்டுட்டு, அவங்க ஏற்கனவே டார்கெட் வச்சுருப்பாங்க ஆர்எஸ்எஸில். இவர் ரிட்டையர்ட் ஆகிட்டாருன்னா அடுத்து இந்த தம்பியை தான் கொண்டாந்து அங்கே போட போகிறோம், அந்த சித்தப்பாவை தான் தூக்கி அங்கே போட போகிறோம், அந்த மாமாவை தான் தூக்கி இந்த டிபார்ட்மெண்ட்டில் போட போகிறோம்னு லிஸ்ட்டு வச்சுருப்பாங்க. அவங்க ஒரு பேரலல் லிஸ்ட்டு. அவங்கள அழகாக அவங்க கொண்டு வந்துட்டு அவங்க வெளில போயிடுவாங்க.
அடுத்து இவங்களை வச்சு அடுத்த ஆட்சியோட தகவல்களை வாங்கிட்டு அண்ணா சார் மாதிரி யாரையாவது கிளப்பி விட்டு
அவங்க வாங்கிட்டு அவனை கழட்டி விட்டுட்டு வச்சுட்டு கிளப்பி விட்டுட்டு அவனை தூக்கி விட்டு திருப்பி பிஜேபி ஆட்சிக்கு வரணுன்றது இப்போ ஆர்எஸ்எஸ். இப்போ மோடிஜி வந்து என்ன பண்ணுவார்னா கடைசியில் வந்து இவரையும் ஆர்எஸ்எஸ்ஸை முடிச்சுட்டு தான் போவார். ஏன்னா தெய்வ வாக்குன்ட்டார்ல, தெய்வம் வந்து 100 வருஷம் விட்டு பார்த்துருக்கு. ஆர்எஸ்எஸ் அழிக்கிறதுக்கு ஒரு சக்தியை அனுப்பியிருக்கு. இனி வந்து வருங்காலத்தில் வந்து ஆர்எஸ்எஸ் வந்து அழித்ததுக்கு வந்து இந்த ராவண லீலான்னு ஒன்று நடத்துவாங்க. ராவணன் மாதிரி ஒன்று வச்சு அது அம்பு விடுவாங்க தீயில. அது இந்த லூசு பயலுக்கு பூராமே எல்லா ராம்லீலா மைதானத்தில் தான் நடத்துவாங்க.
ராம்லீலா
அதில் காங்கிரஸ்காரன் எல்லா பேரும் போய் கலந்துக்குவாங்க. அவங்களுக்கு என்ன எதுக்கு என்ன பண்ணுறோம்னே தெரியாது. அந்த மாதிரி அவங்க வந்து வருஷம் வருஷம் மோடி வைத்து அம்பு விடுறதுக்கு ஆர்எஸ்எஸ்ன்ற உருவத்தை வைத்து அம்பு விடுறதுக்கு மோடி கோஷ்டியும் தயாராகிடும்.
அதான் ரெண்டு பக்கமும் பிரம்மாண்டமாக செஞ்சு லாஸ்ட்டாக அதை எரிக்கிறதோட அந்த இது முடியும்
எரிக்கிறதோட அந்த படம் முடிஞ்சிடும் காட்சிகள். அது 4ஆம் தேதிக்கு அப்புறம்
அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இல்லை, இப்போ இதனால தான் திடீர்னு பார்த்தா உள்துறை அமைச்சகத்தில் நார்த் பிளாக்ல தீ விபத்துன்னாங்க. ஐடி ரைடு விடக்கூடிய இன்ஃபர்மேஷன் இன்கம் டேக்ஸினுடைய பில்டிங்கில் தீ விபத்தாகி ஒருவர் இறந்தே போனார். இதே போல் பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸில்
இவனோட அதிகாரியும் சேர்த்து வச்சே கொளுத்திட்டான், இவனையும் சேர்த்து கொளுத்துறா, இவன் ஏதாவது சொல்லிடுவான், தீ வச்சதை பார்த்துட்டான்னு சொல்லி தீயில தள்ளி விட்டுருப்பான். அப்படி நடந்திருக்கலாம்.
பழைய படத்தில் நடக்கும்.
விசாரணையில் தான் தெரியும். ஆமாம், வர பார்த்துட்டான் அங்கே நின்று அவனே ஒரு அவனையும் சேர்த்து தூக்கி உள்ளே போட்டுருன்றாங்க, தீயில போட்டுருன்னு கொண்டு அவன் பார்த்துட்டான் அந்த கேஸ் ஆயிருன்னு சொல்லி கையங்காலையும் பிடிச்சி ஃபயரில் போட்டிருப்பாங்க ஐடி டிபார்ட்மெண்ட்டில்.
பழைய படத்தெல்லாம் அடிக்கிறது கடத்துறதை பார்த்துட்டான் அவனையும் செத்து இல்லை ஹீரோவோட அப்பாவை கொன்றுவாங்க, அவன் பார்த்துருப்பான்னு அவனை கொன்றுவாங்க.
அதை எவன் சேர்த்தான்னு தெரில. ஏன்னா பாவப்பட்ட ஐயராக தான் இருக்கும். இப்போ தூக்கி பார்த்துட்டான், நேர்மையான ஆளாக இருந்திருக்கும், தூக்கி அவனையும் போட்டு எரிச்சிருங்கன்ற ஃபைலோட ஃபைலாக எரிச்சிருங்க. அப்போ தான் இன்னும் நம்பகத்தன்மை ஜாஸ்தியாகும். அவர் அணைக்க போனார் விழுந்துட்டாருன்னு பாரத் ரத்னா கூட கொடுத்துருவாங்க. தேசத்தோட ஃபைல்லாம் காப்பாற்ற போனவர் தீயில தட்டி தட்டி விழு கொடுத்துட்ருக்காங்க.
இப்போதான் வர்றவங்க போகிறவங்களுக்குலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்களே.
அந்த மாதிரி இது பண்ணுவாங்க. இப்போ பிஜேபிலாம் ஜெயிச்சுன்னா கங்கனா ரணாவத்துக்கு வந்து இது கொடுப்பாங்க. அது என்னது உயர்பட்ச விருது ஒன்று இருக்கேன் அப்படின்னா பாரத் ரத்னாவா, பாரத் ரத்னா கொடுத்துருவாங்க.
பாரத ரத்னா தான்
ஏன்னா அந்த அளவு.
அத்வானிக்கு கொடுத்தாங்கல்ல.
ஆமாம், அந்த மாதிரி அத்வானிக்கெல்லாம் சாக போகிற காலத்தில் கொடுத்துருக்காங்க. கங்கனா ரணாவத்துக்கெல்லாம் சடங்கான காலத்திலே கொடுத்துருவாங்க.
ஏற்கனவே பல பெண் எம்பிக்கள் வேறு அங்கே இருக்காங்க.
இல்லை, அது கங்கனா ரணாவத் வேறு, அவங்கெல்லாம் வேறு இல்லை. ஜிக்கு யார் க்ளோஸாக இருக்காங்க, இளம் தலைவராக வேறு இருக்கணும், நல்லா இருக்கணும்டா.
ஹேமமாலினி எல்லாம் 80s.
வயசாகிடுச்சு. ஏமா இப்போ ஹேமமாலினிக்கெல்லாம் விருது கொடுக்குறேன்னா கூட நடந்து வரும்போதே தடிக்கடிக்கு விழுந்து ஏதாவது ஒன்று ஆயிரும்ன்ற ரேஞ்சில் இருக்குது. அதுக்கு இன்னி விருது கொடுத்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஜியோட கட்டம் கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லைன்னு கட்டம் நெருங்கிட்டு 7வது கட்டம் வந்துருச்சு. 6 கட்டம் முடிச்சு 7வது கட்டம் முடிச்சுன்னா கட்டதுரை ஏற்றிடுவாங்க வண்டியில் அப்படின்னு பார்க்கலாம் நம்ம.
இது இப்போ 6 கட்ட தேர்தல், குறிப்பாக 6வது கட்டங்கிறது ஜி விரும்பாத இடமா தான் இருக்குது. ஏன்னா பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, மேற்கு வங்கத்துலேயும் இன்னைக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. ஒடிஷா, பீகார், இப்படி எல்லாம் பார்த்தீங்கன்னா 6வது கட்டமே அவருக்கு ரொம்ப அவருக்கு கண்ணு கட்டுற லெவலுக்கு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கறதுனால தான் அவர் ஒரு எல்லையை தாண்டி போயிட்டார்.
இருக்குது.
ராம் ராம்னு யாராவது இனிமேல் சொன்னீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி வந்தால் பிடிச்சி அவங்களெல்லாம் ஜெயிலில் போட்டுரும் அப்படின்னு ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கு.
அதான் எல்லாத்தையும் சின்ன பிள்ளைங்களை மிரட்டுற மாதிரி தான். நீ வந்து இதை சாப்பிட்லன்னா பூச்சாண்டிட்ட கொடுத்து கொடுத்துருவேன்னா அதுக்கு ஊட்டி ஊட்டி விடுவாங்கல்ல, அந்த கதை தான் இது பூரா. வாக்காளர்களே வந்து அவன் பிடிச்சிட்டு போயிடுவான், அவன் பிடிச்சிட்டு போயிடுவான், ராம் ராம்னு சொன்னால் இதாயிரும். அதாவது ராம் ராம்னு சொல்கிற பழக்கம் வந்து ஹரியானாவில் மட்டும் இல்லை, யூபி நார்த்தன் யூபியில் இருக்கவங்களாம் ஒருத்தன் ஒருத்தன் பார்த்தாங்கன்னா ராம் ராம் அப்படின்வாங்க. அது எதுக்கு சொல்கிறாங்கன்னு சொல்ல, அவங்க வீட்டில் சின்ன பிள்ளையிலேருந்து பழகி கொடுத்தது. இப்போ முஸ்லீம்கள் கூட அதை சொல்லுவாங்க, இன்ஷா அல்லாஹ் எல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்னு. இது பழக்கம். அவருள்ள ஒரு இது பட்டு எல்லாம் இறைவன் பார்த்துக்குவான், எல்லாம் இறைவன் செயல் அப்படின்றது யதார்த்தமான வார்த்தை.
ஒரு நம்பிக்கை.
அதே மாதிரி இப்போ ஹரியானாவில் இப்போ நம்ம ஊரில் முருகா அப்படின்வாங்க. வயசான ஆள்லாம் பார்த்தீங்கன்னா, வயசான ஆள்லாம் ஜென்ரலாக 40 வயசு மேலே ஆனால் கூட முருகா அப்படின்னு உட்காருவாங்க, எந்திரிக்கும் போது முருகான்னுவாங்க.
அப்பனே முருகா.
அப்பனே வயசான ஆள்னா அப்பனே முருகா காப்பாற்றுன்னுவாங்க. இதெல்லாம் வழக்கத்தில் வருது. இப்போ அப்பனே முருகா காப்பாற்றுன்னு டப்புன்னு ஒரு போலீஸ் நிற்கிறா பஸ் ஸ்டாப்பில், அப்பனே முருகா காப்பாற்றுன்னு கப்புன்னு பிடிச்சி அவனை பிடிச்சி உள்ளே போடுன்னு எப்படிலாம் நடக்குமா? இந்த மாதிரி தான் இருக்குது மோடி சொல்கிறது. ராம் ராம்னோடனே அப்படியே போலீஸ் ரெடியாக நிற்கிற மாதிரியும் அவனை பிடிச்சி உள்ளே போடுறான் ராம் ராம் சொல்லிட்டான். அந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட ஒரு கேனையனா எல்லாத்தையும் நினச்சிக்கிட்டு, ஏன்னா கேட்குறவங்களாம் கேனையனா இருந்தானே இந்த மாதிரி இருந்து ஒரு இந்த மாதிரி ஒரு மெண்டலை நீங்கள் மோடின்னு நினச்சிடாதீங்க, மெண்டலை இந்த இந்தியா பார்த்துருக்காது இது வரைக்கும்.
போன ஃபேஸ் வரைக்கும், அதுக்கு முந்தின ஃபேஸ் வரைக்கும் 2 வீடு வச்சுருந்தா தான் ஒன்று பிடிங்கிக்குவாங்கன்னாரு. இப்போ என்ன சொல்லிட்டாரு, வச்சுக்கிற ஒரு வீடையும் நான் கட்டி கொடுத்தேன்னு காங்கிரஸ் பிடிங்கிட்டு போயிடும், உங்களை நடுத்தரில் விட்டுருவாங்கன்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு.
இல்லை அந்த அளவுக்கு கேனை இல்லை. எவனுக்கு வீடு கட்டி இது எவனுக்கும் செல்லாது. ஆமாம், அது வீடு கட்டியிருந்தா தானே பிடுங்குவாங்க அப்படின்னு வச்சு விட்ருவாங்க. நமக்கு ஜி கட்டி கொடுக்கல, அதை எதுக்கு அவன் போய் பிடுங்க போகிறான், இது நம்ம வீட்டில் அப்படின்னு பேச
கொடுத்த கரண்ட்டு கனெக்ஷன்லாம் பிடிங்கிட்டு ஃபியூஸ் கேரியர்
போயிடுவான்ற அளவுக்கு. அதாவது எவ்வளோ ஒரு கேடுகெட்ட ஒரு ஜென்மம் பாருங்கள். வந்து எல்லாம் வந்து பிரதமராக இருக்கிற அளவுக்கு இந்த நாடு வந்து தரம் தாழ்ந்து போயிடுச்சு. பரவாயில்ல, சனி சில பேர் சொல்லுவாங்க, இன்னும் ஒரு 7.5 சனி இன்னும் எவ்வளோ நாள் ஆச்சு, இன்னும் ஒரு 8 மாதம் இருக்குன்னு, 8 மாதம் பல்ல கடிச்சிட்டு இருங்க, அப்புறம் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்குன்ற மாதிரி இந்த 10ஆம் தேதி வரைக்கும் பேசாமல் இருந்தீங்கன்னா அந்த சனி விலகிடும். விலகிருச்சுன்னா அப்புறம் பிரச்சனையாக இருக்கும். இல்லை இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க, இந்த இந்து மதத்தில் வந்து சனி போகிறப்ப வாரி கொடுத்துட்டு போகணுவாங்க, இல்லைன்னா சனி போகிறப்ப ஏதாவது கையை காலை உடச்சி விட்டு போயிடும். இந்த சனி என்ன பண்ண போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி
ஏதோ ஒரு கிரகம் போகிறப்ப நன்மை செஞ்சுட்டு போகும், இன்னொரு கிரகம்.
சரி இப்போ இன்னொன்று வந்து ஒழிச்சு விட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி இந்த கிரகம் என்ன பண்ண போகுதுன்னு ஜூன் 10ஆம் தேதி, சாரி ஜூன் 4ஆம் தேதி, 5ஆம் தேதி தெரிஞ்சிடும்.
பார்ப்போம் சார். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.